இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
பிறக்கும் போதும் அழகின்றாய், இறக்கும் போதும் அழகின்றாய். அங்கேருந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்போசிங்க்கு போயிருந்தோம்.
ம்.
VDLSP ஆஃபீஸில் கம்போசிங்.
ம்.
படம் இவருடைய சொந்த படம், கவலை இல்லாத மனிதன் ஆரம்பித்து அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ! ம்.
அது சந்திரபாபு பாடுறது மாதிரி ஒரு பாட்டு விஸ்வநாதன் கம்போஸ் பண்ணி அவர் எழுதுறாரு.
ம்.
அவர் எப்போவுமே வந்து அவர் கைப்பட எழுத மாட்டார். அவர் சொல்ல சொல்ல மற்றவங்க அவர் அசிஸ்டன்ஸ் எழுதுவாங்க.
ம்.
அப்போ அவர் நிறைய பேர் இருந்தாங்க. புகழேந்தி, அவினாசிமணி, தமிழ் பித்தன், தென்னரசன், பல பேர் இருந்தாங்க.
ம். சரி.
அன்றைக்கி நான் போய் சேர்ந்தோடனே, சரி நான் சொல்கிறேன் நீ எழுதுடா, சொல்ல சொல்ல எழுதுவியா, நான் எழுதுறேன்னு.
ம்.
அவரை மியூசிக் போடுவார், கவிஞர் உடனே அந்த டியூனுக்கு சொல்லுவார். நான் கட கட கடன்னு எழுதுவேன்.
ம்.
கரெக்டாக அந்த சந்தம் வரி அதெல்லாம் பிரித்து ரொம்ப அழகாக எழுதுவேன்.
எல்லாம்.
என்னுடைய எழுத்து குண்டு குண்டாக அழகாக இருக்கும்.
ம். ம்.
அவர் என்ன வேகத்தில் சொன்னாலும் நான் எழுதுவேன். எனக்கு அதில் இயல்பாக ஆர்வம் இருந்ததுனால ஒரு தரம் கேட்டால் அப்படியே மனசில் பதிஞ்சிடும்.
ஆ. ம். ம். ம்.
அதுவும் என்னென்னா, அவர் ரொம்ப வேகமாக சொல்லுவார், படபடப்படன்னு சொல்லுவார்.
அச்சா.
மியூசிக் போட்டுகிட்டே இருக்கும்போது சரி அவர் சொல்லிகிட்டு இருக்க வேகத்துக்கு எழுதுறது ரொம்ப சிரமம்.
ஆமா.
அதை நான் அந்த வேகத்துக்கு நான் வந்து ஈடு கொடுத்து நான் எழுதி பாட்டை ஃபினிஷ் பண்ணி எந்த தப்பும் இல்லாமல் காப்பிலாம் எடுத்து கொடுத்தேன்.
ம். ம்.
இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
பிறக்கும் போதும் அழகின்றாய், இறக்கும் போதும் அழகின்றாய், கவலை இல்லாமல் சிரிக்காமல் இருந்தாய் மானிடனேன்னு ஒரு பாட்டு வரும்.